கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாக இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு 20/9/2025 சனிக்கிழமை மாலை சரியாக 6 மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, கடந்த பல வருஷமாக மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக. என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சேன். யாருடைய துணையும் யாருடைய ஒத்தாசையும் இல்லாமல் ஒரு அனாதையாக இருந்து, அன்பானவர்களே, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருந்து என்னென்னா, எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ட்டு. வீடுன்னா பெரிய லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அப்படி இல்லை, என்ன நான் கட்டியிருக்கோம்ல, இதே எனக்கு பெரிய வீடு தான், சரிங்களா? ஆமாம், கஷ்டப்பட்டேன், வேலைக்கு போனேன். அந்த பைசா வச்சு கிட்டத்தட்ட 20,000 ரூபா செலவு பண்ணி இதை இந்த மாதிரி மாற்றிருக்கேன். ஆளே கிடைக்கல, உடம்புலாம் புண்ணாக இருக்குது, என்னால் தாங்க முடியலை. பாருங்க, பின்பக்கம் இந்த பழைய கம்பெல்லாம் எல்லாமே கரையான் பிடிச்சி அந்த இடத்துல தான் நின்றுது. ஆமாம், எல்லாம் தன்னால் சரிஞ்சிட்டு, நான் அந்த கெட்டுக்கிட்டெல்லாம் அவுத்த உடனே தன்னால் சரிஞ்சிட்டு அதுக்குள்ளே தான் நான் இருந்திருக்கேன் இவ்வளோ நாளும். பின்பக்கம் பழைய இருந்த மாதிரி இந்த கம்பியெல்லாம் வச்சு கட்டி அடைச்சிருக்கேன், பாதி அடைச்சிருக்கேன். பாதிக்கு மேலே என்னால் அடைக்க முடியலை, அடைச்சிக்கிட மாட்டேன். அது ஹைட்டு ஒரு ஆள் கீழே உள்ளது ஒரு ஆள் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அடைச்சிட்டேன், என்னால் அடைக்க முடியலை.
அடைச்சிக்கிட மாட்டேன். நான் ஆசைப்பட்டேன், ஆசைப்பட்ட மாதிரி இதை ஒரு சிமெண்டோடு போட்ட கூடாரமாக மாற்றிட்டேன். எனக்கு அது போதும், எனக்கு அது போதும். என்னால் முடியல. ஆண்டவர்கிட்ட அதான் கேட்க, அப்பா என்னை எடுத்துக்கோங்க, என்னை எடுத்துங்க, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை, என்னால் முடியலை, என்னால் முடியலை. சீக்கிரமாக என்னுடைய மரணம் இருக்கும், சீக்கிரமாக இருக்கும், மரணம் தான் இருக்கும், வேறு மாதிரிலாம் இல்லை. நிச்சயமாக சீக்கிரமாக என்னுடைய மரணம் இருக்கும். என்னுடைய மரணத்துக்கு பிறகு எனக்கு யாரும் கிடையாது. கூட பிறந்தவங்க, பொண்டாட்டி, பிள்ளை, எனக்கு யாரும் கிடையாது. நான் ஒரு அனாதை தான். இந்த பெருமாள் குளத்தில் உள்ள மக்கள் என்ன செய்யணுமோ செய்யணும். நார்மலான மரணம் சீக்கிரம் எனக்கு இருக்கும். என்னுடைய உடம்புல நான் அந்த மாற்றத்தை இன்னைக்கு பார்க்குறேன். என்னால் முடியல, போதும். ஆசைப்பட்ட மாதிரி கட்டி முடிச்சிட்டேன். என்னால் இனிமேலும் இப்படி கஷ்டப்பட முடியாது. என்னை எடுத்துக்கங்கன்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் என்னை எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கார். பரலோகம் தயாராக இருக்குது. அன்பானவர்களே, அன்பானவர்களே, இதெல்லாம் வெளியே தூக்கி வச்சதை இனிமேல் உள்ளே எடுக்க மாட்டேன். இதெல்லாம் உள்ளே எடுக்க மாட்டேன். நான் ஒரு ஆள் அனாதை பயலுக்கு இதெல்லாம் என்னத்துக்கு இந்த பாத்திரம்லாம்? இவ்வளோத்தையும் நான் இவ்வளோ நாளும் வச்சு பாதுகாத்துட்டு இருந்திருக்கேன். நான் ஒரு கிறுக்கன் மாதிரி. எனக்கு சோறு பொங்கலுக்கு குழம்பு வைக்க ஒரு பாத்திரம் போதாதா? இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இதெல்லாம் இனி உள்ளே எடுக்க மாட்டேன். இது இதே தான் கிடக்கும். இன்னும் மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, இதில் தான் கிடக்கும். யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இந்த பொருளை வெளியே கிடக்கிறது. முயற்சி பண்ணேன், மேலே அந்த தகரத்தை வச்சு அடைக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணேன். என்னால் முடியலை, என்னால் முடியலை. போதும். ரொம்ப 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 நான் கஷ்டப்பட்டேன், ரொம்ப நான் மனவேதனைப்பட்டேன். ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாரு, வந்துரு.
வெளியே தான் படுக்க போகிறேன். இவ்வளோ நாள் ஆண்டவர் என்னை வெளியே படுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. நேற்று அனுமதி கொடுத்தாங்க. இந்த கட்டிலில் வெளியே ராத்திரி வெளியே தான் படுக்க போகிறேன். அன்பானவர்களே, கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக எவ்வளோ முயற்சி பண்ணேன். ஆமென்.